வணக்கம். நான் இப்போ திருச்சியில் இருக்கேன். ஏசியன் யூத் கேம்ஸ் அண்டர் 18 கேட்டகரியில் கோல்டு மெடல் ஜெயிச்ச அபினேஷை நம்ம இன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்.
பக்ரைனில் சமீபத்தில் நடைபெற்ற மூன்றாவது ஆசிய கபடி போட்டிகளில் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக அண்டர் 18 கேட்டகரியில் நடைபெற்ற கபடி போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் அணி என இரண்டு பேரும் தங்கம் வென்று பெருமை சேர்த்தார்கள். குறிப்பாக அதில் தமிழ்நாடு சார்பாக கலந்து கொண்ட அபினேஷ் மற்றும் கார்த்திகா இருவரையும் சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து திரைத்துறையில் இருக்கும் பலரும் இவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் மற்றும் பரிசுத் தொகையை வழங்கி வருகிறார்கள். அதேபோல் பைசன் திரைப்படத்தின் இயக்குநரான மாரி செல்வராஜ் அவர்களும் கார்த்திகாவை நேரில் சந்தித்து ஊக்கத்தொகையாக 5 லட்சம் வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் Dhruv விக்ரம் அவர்கள் கபடி வீராங்கனை கார்த்திகாவை தன் அலுவலகத்திற்கு நேரில் அழைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தது மட்டுமல்லாமல் அபினேஷையும் நேரில் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்து புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். அதாவது மாரி செல்வராஜ் இயக்கத்தில் Dhruv விக்ரம் நடித்த பைசன் திரைப்படம் கபடி விளையாட்டை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டதால் கபடி போட்டியின் மூலம் இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்த கார்த்திகா மற்றும் அபினேஷை நேரில் சந்தித்தது எனக்கு பெருமை என்று Dhruv விக்ரம் குறிப்பிட்டுள்ளார்.